அடே, எவடா என்ன அடிச்சது? வெளியே வாங்கடா. யாரையும் காணோம். வசமா சிக்கிக்கிட்டனே. அடே, உன் கையடிய தூக்குடா. இதுக்கு மேல நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லையே. ஐயோ, என்னைய மன்னிச்சுக்கிடுங்கப்பா. எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். நீங்க அவசரப்படாதீங்க.
அப்படியா? நாங்க அவசரப்படாம இருக்கணுமா?
அடே, என் செயின் சாப்பை என்கிட்டயே குடுறா. இல்லைன்னு வச்சுக்க காலை கடிச்சு விட்டுருவேன்.
வேணும்னா நீயே எடுத்துக்கடா.
அடே, உன்ன
என்ன எட்டலையா? இந்தா கேட்ச்.
அடே குர்ரா, என்கிட்ட சொல்றது கேளுங்கடா. ஆளைய விடுறாங்களே.
இதுக்கப்புறம் மரவட்டை இங்க வந்தா இந்த மாதிரி ஒன்னையும் நசுக்கிடுவேன். வாடா தம்பி, போலாம்.
இன்னைக்கு நாளே வேஸ்டா போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் அந்த திமிர் பிடிச்ச கரடிங்க தான். நாம மட்டும் கொஞ்சம் வேகமா வேலையை முடிச்சிருந்தா அடச்சா எல்லாமே போச்சு.
நீங்க இன்னும் உயரமா வளர்றதுக்கான ஆசையோட இருந்துகிட்டு இருக்கீங்களா? ஆனா அதுக்கு மாற்றா நாங்க ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணிருக்கோம். உங்க ஸ்ட்ரக்சர் சரியில்லை நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஆனா அந்த வருத்தத்தை போக்குறதுக்காக ஒரு அற்புதமான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். இதுதான் மெகா பவுன்சிங் பூட்ஸ். இதை உடனே ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
வாவ், அற்புதமா இருக்கு.
இது லிமிடெட் ஆஃபர் மட்டும் தான். நீங்க ஒரு கால் பண்ணுங்க, உங்க வீடு தேடி இது வந்து சேரும். இன்னும் அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ள கால் பண்ணீங்கன்னா இதோட அதிகமான டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
ஹலோ, அந்த மெகா பவுன்சிங் பூட்ஸ் எனக்கு ஒரு பேர் வேணுங்க. அதோட டெலிவரியை கொஞ்சம் வேகமாக அனுப்பி வைங்க.
லோகர் விக்கிக்கு ஒரு பேக்கேஜ் வந்திருக்கு.
ஓகே, இந்தா வந்துட்டேன். ஆஹா, அது என் பூட்ஸாக தான் இருக்கணும். இதை பார்க்க எம்புட்டு அழகா இருக்கு. நீ தாடா என் பொக்கிஷம், என் செல்லம். இங்கிருந்து பார்க்கும்போது எல்லாமே வித்தியாசமா இருக்கு. இப்படி ஒசரத்துல காத்த கூட சுவாசிக்க நல்லா இருக்கு. தூரத்துல இருக்கிறத கூட நல்லா பார்க்க முடியும். இப்போதான்டா எனக்கு அருமையா ஃபீல் ஆகுது. இது வரைக்கும் நான் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்ல இதுதான் பெஸ்டானது. இந்த பவரை நாம முதல்ல பழக்கப்படுத்தணும் போல.
இந்த பூட்ஸ் இருக்கிற வரைக்கும் இனி அந்த காரடிகளை பார்த்து எனக்கு பயமே இல்லை. இதுக்கப்புறம் பாருங்கடா என் வாழ்க்கை எந்த அளவுக்கு ஜாலியா இருக்க போகுதுன்னு. இதை வச்சு நல்லா சம்பாதிச்சு சீக்கிரமா நம்ம ரிட்டையர் ஆகணும்பா. ஹலோ, என்ன ஐயா?
லாகர்விக், இந்த மாசம் கோட்டாவை முடிக்கிறதுக்கு உனக்கு என்ன கேடு?
முதலாளி இடிங்களா? வணக்கம் ஐயா, இப்போதாங்க நான் வேலையை முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு, இந்த மாசம் எனக்கு டபுள் கோட்டாவா வரணும், சரியா?
டபுளா?
ஏட்டா ஒரு வாட்டி சொன்னா நீ கேட்க மாட்டியா?
சரி புரிஞ்சுதுங்க ஐயா, வேலையை அசதி போடுற விடுங்க. என்கிட்ட ஒரு வித்தை இருக்கு, அது ஒரு சீக்கிரட் வெப்பன்.
டேய் போய் வேலையை பாருடா.
ஆகட்டும் ஐயா. சரி வண்டியை விடு. வாஹூ, இப்ப பாரு. யா யா, ஒரே வெட்டுல ரெண்டு துண்டா ஆயிடுச்சு பார்த்தல்ல.
ஓ
அது என்னது வித்தியாசமா இருக்கு?
அண்ணா, அவன் கால்ல ஏதோ போட்டிருக்கான் பாருடா.
ஏனியை இப்ப எப்படி தோக்கடிக்க முடியும்னு தானே நீங்க ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா கசப்பான உண்மை என்னன்னா உங்களால முடியாது.
அப்படியா சொல்ற?
அடே, எதுக்காகடா நீங்க இப்ப சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
டேய் அண்ணா, அங்க பாருடா, ஏதோ கோமாளித்தனமா ஷூவை வாங்கி போட்டுட்டு ஏதோ அப்பா டக்கர் மாதிரி பேசிட்டு இருக்கான்.
ஆமாடா தம்பி,
Comedy piece.
ஆமாடா தம்பி.
அடே, இது ஒண்ணும் சாதாரண ஷூஸ் கிடையாதுடா. இதெல்லாம் மெகா பவுன்சிங் பூட். அதோட இது ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆனதுடா.
இரு டேய் விக்கு, சாவ கீழே போடு, இல்லன்னா.
ஓடா தம்பி, உன்னால முடிஞ்சா வந்து எனக்கு முடி. ஓ யா
லாகர்விக், ஒழுங்கா இங்க வந்துரு. அந்த பூட்ஸ் சொன்ன மாதிரியே வேலை செய்து.
என்ன டேய் அண்ணா, அதை பார்த்து ரொம்ப பெருமையால பேசாதடா.
ஓஹோ,
ஓ யோ
நல்லா ட்ரை பண்றடா, ஆனா இதெல்லாம் வேலைக்காகாது.
எங்க போனா அவன்? காணாம போயிட்டான். ஓ, இது வினோதமால இருக்கு. ஓ ஓ ஓ தம்பி, உனக்கு ஒண்ணும் ஆகலையே? சொல்ற தம்பி.
அடிக்க வர என்கிட்ட முதுகியாட காட்டுற நீ. நான் நினைச்சதை விட இந்த பூட்ஸ் ரொம்ப அட்டகாசமா இருக்கு.
ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிட்டுடாப்பா. என்ன இது?
யாஹூ! இன்னைக்கு நானு என்னோட கோட்டாவை அட்டகாசமா முடிச்சுட்டேன்ல. இதுக்கெல்லாம் காரணம் இதோ இதை பூட்ஸ் தான். பூட்ஸ். சரி, வேலையை பார்ப்போம். ஒரு பபுள்கம் போடுவோம். ஓகே.
டேய் தம்பி எழுந்துடுறா, கமான் எழுந்துருன்னு சொல்றலடா. ஹே டப்ளூ டப்ளூ, அந்த விக்கு மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கான்டா.
என்ன, நான் விட மாட்டேன்.
அமைதியாடுறா. இப்ப அவன் பயங்கரமா இருக்கான், அதனால நம்ம கவனமா இருக்கணும்.
நான் எப்பவும் கவனமா தான் இருப்பேன்.
அந்த பூட்ஸ் இருக்கிறதுனால அவன் பவர்ஃபுல்லா இருக்கான். அதனால யோசி, அந்த பூட்ஸை நாம கழட்டியே ஆகணும்டா. ஆனா அதை கழட்ட நாம எப்படி நான் பக்கத்துல போறது?
இருடா, நான் அவனை தசை திருப்பவா?
ஹே பரவாயில்ல தம்பி, இதுவும் நல்ல ஐடியா தான்.
ஹேய், அது ஏன் தொப்பிடா? அடே இந்தடா என் தொப்பியை என்கிட்ட குடுறா.
விக்கி, உன் தொப்பி என் கிட்ட, உன் தொப்பி என் கிட்ட. வாடா.
அடே திமிரு பிடிச்சவனே. ஏய் டபுளு, இருடா தம்பி, என் தொப்பியை நான் திரும்பவும் எடுத்துக்கிறேன். ஆஹா, இருடா தம்பி, தப்பிக்கலான்னு பாக்குறியாடா நீ? முடியாதுடா. ஆய், இப்ப பாடுறா. யாருகிட்ட உன்னைய இப்படா கூறு போட போறேன்டா. ஆய்
தம்பி, யா.
காப்பாத்துங்க. அடே திமிரு பிடிச்ச கரடி, என்னைய விடுடா, நான் உன்கிட்ட தோத்து போக மாட்டேன்டா.
ஏய் டப்ளூ, அங்க பாருடா.
வாவ், இது சிவிங்கமாச்சு.
அடே எனக்கு இது ரொம்ப வலிக்குதுடா. இப்ப பாடுறா தடியா, உன்னைய விட மாட்டேன்டா.
அண்ணா அண்ணா,
என்னடா அது? என்ன?
விக்கி கிட்ட இருந்து நான் இதை சுட்டுட்டு வந்துட்டேன்டா.
அதை என்கிட்ட குடுறா, அது எனக்கு வேணும்டா.
நல்லா இருக்கே. ஹே தம்பி, அது கொஞ்சம் என்கிட்ட கொடு. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குடா.
என்ன வேணாலும் பிளான் பண்ணிக்க கூட, ஆனா அது என்கிட்ட நடக்காதுடா.
எங்க பிளான் என்ன தெரியுமா?
வந்து போடி.
ஓடுறது.
என்னது இந்த புக்கு கிட்ட இருந்தே நீங்க தப்பிக்கலான்னு பாக்குறீங்களாடா? உங்களை விட மாட்டேன்டா.
ரெடியாடா தம்பி?
அடுத்து என்னதுடா?
இங்க வா.
என்னடா நடக்குது இங்க? அச்சோ,
லோகர் பேக்.
நான் இங்க இருந்து கிளம்பட்டுங்களா?
ஓ, நீ கிளம்புறியா?
எங்க கிட்ட அடி வாங்கிட்டு இங்க இருந்து போடா.
முகத்தை மட்டும் விட்டுருங்கடா.
உன்னோட கோலங்காத்தாலே பசி எடுக்குது. தேனே, உனக்காக நான் இரு வாரேன். எங்க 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 இருக்கு? எனக்கு இப்போ தேனு வேணும். ஓ ஓ, என் இடுப்பு என்ன குழி இருக்கு? ஓ, என்னது இது? இங்க இவ்வளவு குழி இருக்கு? இந்த மாதிரி வேலையை இங்க இருக்க யாரு பார்த்துருப்பாங்க?
அச்சோ, எங்க போச்சுன்னு தெரியலையே.
ஓ, என்ன சுத்தது?
என்னுடைய முள்ளங்கியெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியலையே. எங்க போச்சு?
டேய் நண்பா,
யார் அது?
திரும்பி பாருடா.
என்ன டபுளுவா? என்னடா பிரச்சனை உனக்கு?
அது வந்து இங்க இவ்வளவு குழிகள் இருக்கு, இதெல்லாம் எப்படி வந்துச்சு?
ஆமா, குழி இருக்கு. இப்போ உனக்கு என்னடா பிரச்சனை? என் முள்ளங்கி காணும் தேடிட்டு இருக்கேன், ஏன்டா இம்சப்படுத்துற?
என்ன, நீ தான் நிறைய வச்சிருப்பியே, அப்புறம் ஏன் ஒண்ணு மட்டும் காணும்னு தேடிட்டு இருக்க?
ஏன்னா அது இருக்கிறதுலையே ரொம்ப பெஸ்டானதுடா. எனக்கு பிடிச்சது ரொம்ப அற்புதமானது, அது காணாம போச்சு.
பதட்டப்படாதடா, அது இங்கதான் எங்கேயாவது இருக்கும். அப்படி இல்லைன்னா இதை விட பெட்டரா ஒண்ணு வளரும்.
அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வாய்ப்பே இல்லை. என் வாழ்க்கையிலே பார்த்ததுலேயே ரொம்ப சூப்பரானது அது ஒன்று தான். அந்த மாதிரி இனிமேல் கிடைக்கவே கிடைக்காது. அது ஒரு அரிதான முள்ளங்கி. இந்த காட்டில் அதை பார்த்து எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? ஏன்னா அது பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, சுவைக்கவும் சூப்பராக இருக்கும். என் நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கேன், நானே போய் தேடிக்கிறேன், போகிறேன்.
கொஞ்சம் இரு ஹர்பர். டேய் நில்லுடா. ஒரு முள்ளங்கிக்கு இவ்வளவு போராட்டமா?
Come on.
இவன் ஒருத்தன்டா வேலை செய்யுங்கிற பேர்ல மனுஷன் உயிரை வாங்கிட்டு இருக்கான்.
என்னது இது? ஏதோ முள்ளங்கி மாதிரி தெரியுது. ஆனா டேஸ்ட் நல்லா இருக்கும் போலயே. என்னடா கடிக்க வாயை திறந்தா முள்ளங்கிய காணோம்.
இந்த மாதிரி ஒரு முள்ளங்கி இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே.
நம்ம சாலட்ல இதை கூறு போட்டு தின்னோம்னா ரொம்ப சூப்பரா இருக்குமே.
ஆமா.
அடச்சிக்கு போ அந்த பக்கம், இது என்னோடது. ஏன்டா ஃபெபியன் இதை பார்த்தா பொறாமையா இருக்காடா? ஆத்தி இவனா? அடே உனக்கு என்னடா வேணும்?
எனக்கு பிடிச்ச முள்ளங்கி எங்க இருக்கு? ஆகா, ஒரு வழியா நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன். கொடுத்துரு. இனிமே என்னால் பொறுத்துட்டு இருக்க முடியாது. கொடுத்துரு கொடுத்துரு.
ஏன்டா என் முகத்துல வந்து இந்த மாதிரி பண்ற? இங்க பாடுறா வாண்டு, இந்த பக்கத்து காடு எனக்கு சொந்தமானது. அதனால மரியாதையா சொல்றேன், இந்த பக்கம் வந்தீங்கன்னா உன்னையே தொலைச்சு கட்டிடுவேன். அப்படி போடு. பெஸ்டான சேலடை உருவாக்க வேண்டிய நேரம் இப்போ வந்துடுத்து. வாடா ஃபெபியனு.
அடே வேக்கி, எவ்வளோ தைரியம் தான் என்னை அடிச்சு போட்டுட்டு அதை எடுத்துட்டு போயிருப்பேன். உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
அடே ஏன்டா?
அதுதான் உனக்கே தெரியுமே.
அடே வாண்டு, எனக்கு வந்துருத்துறா காண்டு. உன்னைய இப்ப கூறு போடுற பாடுறா. இதுக்கு மேல இதெல்லாம் வேஸ்ட். அடே உனக்கு மயக்கம் வருது கொடுத்து உன்னை என்ன பண்றேன்னு பாடுறா. ஓடாதடா,
பிடிச்சு பாரு. அம்மா.
ஒரு இடமா நில்றா. இந்த மாதிரி ஒரு குழிக்குள்ள ஒரு பயந்தா கோழி தான் ஒளிஞ்சுப்பா. ஒழுங்கா வெளியில வாடா. ஏ ஃபெபியனு, இங்க வாடா. உள்ள போய் அவனை தர தரன்னு இழுத்துட்டு வாடா. முடியலன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் உனக்கு ஷோரே கிடையாதுடா.
Meow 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 meow.
உள்ள போக சொன்னா என்னடா பண்ற?
அட கடவுளே, வசமா இவன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்.
அப்படியா? ரொம்ப நல்லதா போச்சு.
கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்றியா?
பண்ணிட்டா போச்சு. இப்ப பாரு, இப்ப பாரு.
சீக்கிரம் உள்ள போடா.
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு முள்ளங்கிய பதுக்கி வைக்கிறேன், நீ அதை எடுக்க வரியா? உனக்கு என்ன பண்ற பாரு. மரியாதையை பையன் போறியா இல்லையா? என்னடா கண்ணே, இது போதுமா உனக்கு?
ஏன்டா? அடே பொடி பயலே,
விக்கி, நான் இங்கே இருக்கேன்.
இந்த மாதிரி பண்ணாதடா, என்னைய வெறி ஏத்துறடா நீ. அடே வாண்டு,
இங்கே பாரு, நான் இங்கே இருக்கேன். பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு.
ஒழுங்கா ஒரு இடத்துல நின்று பாருடா. ஐயோ,
இதோ இங்கே இருக்கேன். உன்னால என்னை எப்பயுமே பிடிக்க முடியாதுடா.
அடே போட குட்டி, போய் அவனை தேடுறா, போய் தேடுறா.
தேவையில்லாம முயற்சி பண்ற, விட்டுடே.
என்னை விட்டுடு, சொல்றதை கேளு.
என்ன நடக்குது?
சிக்குனியோடா.
அச்சிச்சோ, நம்ம ஹெர்பர்ட்டை புடிச்சிட்டாங்களே. நாம போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வரலாம்.
அந்த அண்ணன் பையன் தான் இங்க இல்லைல்ல, அதனால உன்னை நானே சாப்பிட்டுறேன்.
டப்ளூ டப்ளூ, ஒரு பெரிய பிரச்சனை.
என்னடா?
ஹெர்பர்ட்ட லாகவிக்கு புடிச்சிட்டான். நீ வந்து அவனை காப்பாத்து.
என்ன அந்த லாகர்விக்கு எல்லாம் மீறி போயிட்டு இருக்கோம். வாடா நம்ம போலாம்.
கவலைப்படாதீங்க ஐயா, இந்த வெக்கேஷன் வருதுல்ல, அதுல நான் உங்களுக்கு வேலையெல்லாம் டபுளா முடிச்சு கொடுத்துட்றேன். ஏன்னா நான் இந்த மாதிரி பண்ணனா உங்க கோட்டாவும் ஈஸியா முடிச்சிரும்ல. அது மட்டுமா, நான் காட்டுல என்ன பிடிச்சிருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? இல்ல இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க. நான் கரடி எங்க இருக்குங்க பிடிக்கிறது?
என்னோடது
இது ஒரு சின்ன மிருகம் தான்.
நான் தொட்டுட்டேன். இது எனக்கு சொந்தமானது.
ஓஹோ, அப்படிங்களா?
அப்போ உனக்கு இதுதான் வேணுமா?
ஆ ஓகே,
கண்ணு கெட்டியும் கை கெட்டாத மாதிரி இருக்குல்ல?
ஆமா ஆமா ஆமா, சொல்றதை கேளு, கொடுத்துறேன்.
சரிங்க பாசு, அப்படியே பண்ணிடலாம்.
கூட கூட கூட.
உனக்கு முன்னாடி தானே இருக்கு அது, எடுத்துக்கோ.
சீக்கிரமாவே நீங்க சொல்ற வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஐயா.
இன்னும் கொஞ்ச தூரம் தான். இப்ப விட்டு கொடுத்துறாத. இந்தா, இப்ப ட்ரை பண்ணு.
அப்படியா சொல்றீங்க?
வேணுமா?
அது சின்ன வேலை தானங்க ஐயா, அதை முடிச்சிடலாம் ஐயா.
எடுத்துக்கோ.
அற்புதம். பேமெண்ட்டை பத்தி நம்ம அப்புறமா பேசிக்கலாம்.
மியாவ்.
ஆ கண்டிப்பா நான் அதை உடனடியாக டெலிவரி பண்ணி வச்சிடுறேன். அதுவும் நான் லஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறமா.
என் முள்ளங்கிய சாப்பிட்டுட்டாம.
சரி ஓகேங்க, வைக்கட்டுமா? ஆஹா, நான் இப்போ அவன் பணக்காரனா ஆக போறேனே. என்னாச்சு இதுக்கு? அடே டே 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 இந்தாரா எழுதுறா. ஏ ஃபெவியனு, இது எல்லாமே உன்னோட தப்பு தான்டா. ஒடிய நான் இவனை பார்த்துக்க தானே சொன்னேன். சோம்பேறி பையல எப்ப பார்த்தாலும் விட்டத்தை பார்த்து படுத்து தூங்குறதே உனக்கு பொழப்பா போச்சுடா. ஒடிய வச்சுக்கிட்டு இவனுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கணுமே. பொழைச்சுக்கடா, எழுதுறா. ஒர்க் அவுட் ஆகலையே. சரி, சிசிஆர் ட்ரை பண்ணி பார்ப்போம். பரவாயில்லையே, எழுந்துட்டானே.
என்னோட முள்ளங்கி கிடைச்சிருச்சு. பேபியன் கொடுத்துரு என்னோட முள்ளங்கி. கூட கொடுத்துரு கொடுத்துரு, எனக்கு வேணும் வேணும்.
அத குடி இங்க குர்ரா தம்பி. இப்போதான் எனக்கு எல்லாமே புரியுது. உனக்கு இது ரொம்ப பிடிக்குமோ?
ஆமா.
அப்படின்னா சரி, இந்தா வச்சுக்க. பாட்டியா கண்ணு, நினைச்ச மாதிரியே எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு.
அச்சச்சோ.
அச்சச்சோ, ஓட அவனை போய் பிடிக்கலாம்.
சரி.
லா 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 லா. ஓ, என்னது?
அடே லோகர் விக், சொட்ட தலையா, ஒழுங்கா என் நண்பனை கொடுத்துட்டு போடா.
அதெல்லாம் முடியாது, போடா.
ஓ, விக்கோட ட்ரக்கு ஹெர்பரோட குழியில மாட்டிக்கிச்சு.
அச்சோ, வராங்களே.
லாகர் விக்.
லோகர் விக்,
என்னுடைய செல்லக்குட்டி அழகான சுவையான முள்ளங்கி.
நம்ம ஹர்பர் இது மாதிரி குழி நோண்டது நல்லதா போச்சு இல்ல?
அடே டேய், உங்களை விட மாட்டேன்டா.